கட்டிப்பிடிப்பது என்பது அன்பையும் ஆறுதலையும் ஆதரவையும் வெளிப்படுத்தும் ஒரு ஆற்றல் மிக்க சைகையாகும். அதன் உணர்ச்சிபூர்வமான நன்மைகளுக்கு அப்பால் கட்டிப்பிடிப்பது நமது ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கும் பங்களிக்கும் என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? அந்த வகையில் கட்டிப்பிடி வைத்தியத்தின் சில ஆச்சரியமான நன்மைகள் பற்றி இந்த காணொலி மூலமாக நாம் பார்க்கலாம். கட்டிப்பிடிப்பதால் உடலில் ஆக்சிடோசின் என்ற ஹார்மோன் வெளியேறுகிறது. இதை காதல் ஹார்மோன் என்றும் குறிப்பிடுவார்கள். இந்த ஹார்மோன் மகிழ்ச்சியான உணர்வை ஏற்படுத்தி மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. நீங்கள் விரும்பும் ஒருவரை கட்டிப்பிடிப்பதால் உங்கள் மனநிலை உடனடியாக மகிழ்ச்சி அடைந்து பதட்டத்தை தணிக்க உதவும். உறவுகளுக்கு மத்தியில் பிணைப்பை வலுப்படுத்த கட்டிப்பிடிப்பது முக்கிய பங்கு வகிக்கிறது. கட்டிப்பிடிப்பதால் இருவருக்கு மத்தியில் நம்பிக்கை, நெருக்கம் மற்றும் உணர்ச்சி ரீதியான தொடர்பு அதிகரிக்கிறது. குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் அல்லது காதலர்கள் போன்ற அன்பானவர்களை கட்டிப்பிடித்தால் உங்களது உறவு மேலும் ஆழமாகும். கட்டிப்பிடிக்கும் செயல்முறையானது உடலில் சில நேர்மறையான தாக்கங்களை ஏற்படுத்துகின்றன. குறிப்பாக கட்டிப்பிடிப்பது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. மேலும் வெள்ளை இரத்த அணுக்களின் உற்பத்தி அதிகமாகி நோய் தொற்றுக்களை எதிர்த்து போராடும் உடலின் திறன் மேம்படுவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. கட்டிப்பிடிப்பது உடலால் உற்பத்தி செய்யப்படும் இயற்கை வலி நிவாரணியான என்டோர்பீன்களின் வெளியீட்டை தூண்டுகிறது. இது உடல் அசௌகரியத்தை தணித்து ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கும் பெரிய அளவில் உதவும். மேலும் இதுபோன்ற தொடுதல் உணர்வு ஒருவரது சோகம், துக்கம் அல்லது துயரத்தின் போது பாதுகாப்பு உணர்வை ஏற்படுத்துமாம். தூங்க செல்வதற்கு முன்பு கட்டிப்பிடிப்பதால் தூக்கத்தின் தரம் மேம்படும் என்கின்றார்கள் விஞ்ஞானிகள். கட்டிப்பிடிக்கும் போது ஆக்சிடோசின் மற்றும் என்டோர்பின்கள் வெளியேறுவதால் அது மனதையும் உடலையும் தளர்த்தி பதட்டத்தை குறைத்து நிம்மதியான தூக்கத்தை ஊக்குவிக்க உதவுகிறது. கட்டிப்பிடிக்கும் செயல்முறையானது மொழி மற்றும் கலாச்சார தடைகளை தாண்டிய ஒரு உலகளாவிய சைகையாகும். இது ஒரு வகையான அன்பை பரிமாறும் தகவல் தொடர்பு முறை. இது இருவருக்கு மத்தியில் இருக்கும் இடைவெளியை குறைத்து சமூக தொடர்புகளை வளர்க்கும். எனவே கட்டிப்பிடி வைத்தியம் என்பது நமது வாழ்வில் என்றும் நேர்மறையான சூழலையே உருவாக்கும். உண்மையில் கட்டிப்பிடிப்பவரை விட கட்டிப்பிடிக்கப்படுபவருக்கு பலன்கள் அதிகம் என்று வல்லுநர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் இருதரப்பிலும் ஒருவரை ஒருவர் விரும்பினால் மட்டுமே இது நடக்கும்.